பாத்ரூமா போயிருந்து எடுத்தோடனே சொன்னாதான் அர்த்தம்.
போயிடுறேன்.
ம் சரி,
என்ன வரவு, என்ன செலவு, என்னென்ன நீ பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டு நான் அனுப்பணும்.
பார்த்துருவோம். ம் ஆமாம், அது முடியாது.
சும்மா போயிருந்து விடக்கூடாது இல்லை. பாத்ரூமாடா அப்படியே என் தம்பி உத்தரவுடா.
பார்த்துருவோம்.
அவன் அண்ணன், நான் தம்பி. நீ யாரு?
நான் தம்பி.
நான் குடிப்பேன், நீ என்ன பண்ணுவேன்? நீ குடிப்பேன், நான் என்ன பண்ணுவேன்?
ஊர் எனக்கு.
ஒரே எனக்கு வேணாம்.
ம்
சரி பரவாயில்ல, நக்கிட்டு போகிறேன். இப்போ பாத்துருமா?
பார்த்துருவோம்.
சரி எடுத படபடன்னு இந்த கருப்பை போய் பேசாம நீ யாரு, எதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு உன் நிலைக்கு புறப்படணும். வா அப்படியே, ஆடி வா, அப்படியே ஆடி வாடா. ஏய் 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 ஏய்.
என் பேர் லட்சுமிப்பா.
லட்சுமி, எந்த ஒரு லட்சுமி நீங்க?
ஆமாப்பா. சென்னைப்பா.
சென்னை. நீ எப்ப செத்த?
ம். 15 வருஷம் ஆச்சுப்பா.
15 வருஷம் ஆச்சு. எதுக்காகம்மா செத்த?
ம். அடிபட்டு செத்தப்பா.
அடிபட்டு செத்த. எந்த வண்டியில் அடிபட்டு செத்த?
ம். காரில்.
காரில் அடிபட்டு செத்த.
ம்.
ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலை.
சாகும்போது என்ன வயசு?
27.
27 வயசு உனக்கு சாகும்போது.
ம்.
சரியா?
ஆ.
சரி, உன்னை எரிச்சாலோ போச்சாலோ அதெல்லாம் இருக்கட்டும்.
போச்சுட்டாவோ. ம்.
இந்த பையன் மேலே வந்து எவ்வளோ ஆச்சு?
4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம்.
ம்.
உன் அருமை பெருமை நான் தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
4 வருஷமா அந்த பையன் மேல இருந்து நீ என்ன நன்மை பண்ண, என்ன கெடுதல் பண்ண சொல்லு.
ஆ. எல்லாம் கெடுதலாக பண்ண, நல்லது பண்ணல.
என்ன பண்ண அந்த கெடுதலை சொல்லணும்ல, சொல்லு.
சொல்லணும்.
அருமை பெருமையான சொல்லணுப்ப புரிக்கிறேன்.
ஆ.
என்ன கெடுதல் பண்ண சொல்லு.
என் குடியை கெடுத்துட்டேன்ப்பா.
என்ன கெடுத்த குடிய சொல்லு, விளக்கமா சொல்லு.
ம். யாரையும் ஒன்று சேராமல், ம், பொண்டாட்டியோட ஒன்று சேராமல், ம், யாரையும் எல்லாரையும் சண்டை போட்டு, ம், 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 எல்லாரையும் சண்டை இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்தேன்ப்பா.
யாரையும் ஒண்ணு சேராம, யாரால ஒண்ணு சேராம கெடுத்த? சேர விடலையா? சரி, அடுத்து சண்டை போட வச்சு உண்மையா? இப்ப யாரும் வந்திருக்கா? இதெல்லாம் உண்மையா? பொண்டாட்டி சேர விட உண்மையா? சரி, அப்புறம் சரி உண்மையா?
ம்.
அடுத்து கும்பிட்றா,
அவ்வளோதான்ப்பா. ம்.
அப்படியாப்பட்டது நான் கும்பிட மாட்டேன்.
ம்.
நான் நல்லது பண்ணால் தான் செய்வேன்.
நல்ல பண்ண கும்பிட மாட்டேன் அப்படி சொல்லு.
ம்.
சரி, இருந்த இருந்துட்டு போயிட்ட. இந்த பிள்ளை மேல இருந்திருக்க, நீ பொண்டாட்டியா இருந்தியா?
சரி. ம்.
அப்படி இருந்த மேல
சொல்லுப்பா.
பொண்டாட்டி மாதிரி தான்ப்பா இருந்தேன்.
பொண்டாட்டி மாதிரி கல்யாணம் பண்ணி இன்னொருத்தி இருக்கா,
ம். ம்.
ஆ
ம்.
செத்த வந்து பொண்டாட்டியா வந்திருக்கா.
ம்.
எல்லாம் அனுப்பிச்சிட்டியா?
ஆ.
சரி, அப்புறம் இப்ப வழி அனுப்பி விட்டுருமா?
ம். ம்.
சரி, இந்த புள்ளையோட்டு போட உனக்கு என்ன வேணும்?
கோழி மட்டும் கொடுப்பா, போயிடுறேன்.
என்ன கோழி வேணும்?
சாவ கோழி.
சேவை கோழி கடிச்சு நீ குடிக்கணும்.
சும்மா அறுத்து கொடுப்பா.
அர்த்தம் விட மாட்டேன், நீ தான் கடிக்கணும்.
ம்.
என்ன சொல்ற?
சரிப்பா.
கொண்டா. நம்ம ஏன் அறுத்து விடணும்?
ம்.
ஆ வேணாம் வேணாம்.
எதுக்கு அறுத்து விடணும்?
சரி சாமி.
கொண்டா சேவை கோழியை கரெக்டாக விட்டுருந்தோம்.
வாமா, கத்தி எடு.
இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கிற அந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இது காலையில அழைச்சி கேட்டுக்கிட்டோம். என்ன கேட்டுக்கிட்டா உடனே எப்படா கேட்ட உடனே சேவல் வந்து சட்டிங்க நினைச்சிட வேண்டாம். மாயமில்ல, மந்திரமில்ல, சாயமில்ல, புரியாதையா? இது தெய்வ சக்தி. காலையில அழைச்சி கேட்டோமா? இந்த கோழி யாரு வாங்கினா?
ஆமாம் ஆமாம்
நீங்க வாங்கி. அவருக்கு என்ன வேணும்?
ஆமாம்மா.
காலையில அவர் கேட்டாச்சு, நீங்க அவங்க சம்மந்தத்தோட வாங்கி கொடுக்குறீங்க, அதானே? சரி, யூடியூப்பை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. ரைட்டு, உங்க மூஞ்சி எல்லாருக்கும் தெரியுமா? அதனால இந்தப்பா அப்படிப்பா. லட்சுமியா பேரு?
ஆ.
தங்கா புள்ள லட்சுமி. அவன் நல்லா இருக்கான், அவனை கட்டிக்கிறியா? பாரு, அவனை பாரு.
ஆ.
என்னடா உனக்கு பிடிக்கல அப்படி அப்படி நல்லா அப்படி கடிச்சு குடி, கடை போடுறா. குடிக்கிற சைஸே தெரியல.
நல்லா கடி, நல்லா கடி, நல்லா கடிக்கல.
வாந்தி வந்துருச்சுடா. பரவாயில்ல. ஏன் வாந்தி எடுக்கிற? நீ லட்சுமி தானே, நீ தானே கோழி கேட்ட. இப்படி வா, போதுமா? வேற என்ன வேணும்?
ஒன்று வேணாம்.
இந்த புள்ளோட்டு போயிடுறியா? சத்தியம் பண்றியா?
சத்தியம் எதனா பண்ணீங்க.
திரும்ப வந்தவொடனே என்ன பண்றது? எது வேணாலும் பண்ணிக்கலாம்ல. கை சுடத்த
நிறைய இடத்துல ஆனால் ஏமாந்துருக்காங்க.
போட்டேன்னு வச்சுக்க, பொட்டி செஞ்சு போய் இருக்கணும். முக்கால சத்தியமா?
சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, சூப்பர் தெய்வமா சத்தியமா,
சமயபுரத்து ஆத்தமலை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா? பாலி கருப்பமலை சத்தியமா?
பாரதி சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். நான் சத்தியத்துக்கு கடைப்பட்டுவேன்.
சத்தியம் தடப்பட்டேன்.
நான் ரோசக்காரி, அடுத்த கூடிய கெடுக்க வந்தவ, அடுத்த புருஷன் கெடுக்க வந்தவ, இவ்வளோ நல்லவ, இனிமேல் வரமாட்டேன்.
ரோசக்காரி, அடுத்த குடி அடுத்த குடி நல்லவன், நான் வர மாட்டேன்.
லட்சுமி தான் சத்தியம் பண்ண போகிறேன்.
சத்தியம் சத்தியம் சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன்.
சத்தியமாக போயிடாடி. ஏந்திரி. அப்படி போடணும், எப்படி போடணும்? புள்ள நல்லா உள்ளடா. வேணுமே உனக்கு? ஒதுங்கி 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 கீழே விழுந்தா பிடிக்கணும். சில கொடுக்கணும்.
அங்கே போக கூடாது, இங்கே தான் நிற்கிறேன்.
அப்படியே இல்லை.
தீர்த்து அடிப்பேன். உன் எல்லைக்கு சென்னைக்கு சுடுகாட்டு ஓடி போயிரு, சரியா?
வெளியே நில்லுங்க.
ஓடே. கீழே விடு, கீழே விடு, கீழே விடு, கீழே விடு, விடு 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 விட்டு விட்டு. இந்த சிவா வா அப்படியே குடி. அந்த பக்கம் கை கால் விடு. லட்சுமினா லட்சுமினா என்ன?
லட்சுமினா லட்சுமி தான்.
அகாலட்சுமி ஆயிட்டா.
ஆரம்பித்துங்க.
பேர் என்னப்பா?
சத்யராஜ்.
சத்யராஜ். எந்த ஊரு?
கொத்தாங்க.
ஒரத்தநாடு. வீட்டுக்காரம்மா பேரு?
ஸ்ரீதேவி.
இன்னொரு பொண்டாட்டி பேரு தெரியாதா? சரி, உனக்கு தெரியாம உடம்பு நல்லா இருக்கா? சரி போ, போய் உட்காரு. அப்படி ஆக்ரோஷமாவா? வா அப்படி. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஏய், யார் வந்திருக்கேன்னு கேட்டேன்.
கருப்பு பதக்கருப்பு.
பதக்கருப்பு. எதுக்கா வந்து அந்த பிள்ளை மேல பதக்கருப்பு?
குடி கெடுக்க சொல்லி விட்டாங்க.
குடியை கெடுக்க சொல்லி விட்டாங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு?
15 வருஷம் ஆச்சு.
15 வருஷமா அந்த குடியை வந்து என்ன பண்ண? என்ன கெடுதல் பண்ண? என்ன பண்ண? என்ன பண்ண? என்ன பண்ண?
கை கால் வராமல் பண்ணேன்.
கைகளை வராம பண்ணுச்சா? வேற எங்கிட்ட பார்த்தா வேற என்ன பண்ண?
எந்த வேலையும் செய்யறதுக்கெல்லாம் பண்ணேன்.
எந்த வேலையும் செய்ய விடலையா?
ஆமாங்க.
அம்மா வேற வேற என்ன பண்ண?
பொண்ணு பார்க்க போகிற இடம்லாம் பொண்ணு
பொண்ணு கிடைக்கலாம் பண்ணிட்டியா? சரி, வேற அடுத்து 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 என்ன பண்ண?
குழந்த பிறக்கெல்லாம் பண்ணேன். அப்புறம்
குழந்தை போடுவா பண்ணியா? ஏய், என்ன இப்படி கூப்பிடும் போது வா. சத்தம் நிப்பாடு போத, நிப்பாடு போத. குழந்தை போடுவா பண்ணியா? வேற என்ன பண்ண?
அப்புறம் அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியல.
பண்ண முடியலையா? உசுறு வாங்க அனுப்புனாங்க. பத கருப்புனா நல்லது செய்ய செய்யறோமா? செய்வனில் வந்தியா நீ?
நான் செய்வனேன்னு வந்தேன்.
செய்வனில் வந்தியா?
வேண்டாமா வேண்டாமா.
ஆ வேண்டாமா? வச்சுட்டு உட்கார, கூப்பிடும் போது வா, சரியா? சரி, இப்போ இந்த புள்ள உடம்பு போட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
தேங்காயும் பழமும்.
தேங்காய் பழம் கொடுத்தா போயிடுறேன். பரவாயில்லடா, அப்படி தான் இருக்கணும். தேங்காய் இருந்தா நீ தானே கேட்ட, வச்சுக்க. இருந்தா என்ன செய்யணும்?
தேங்காய் உடைக்கணும்.
உடைக்கணுமா? உடைச்சி வச்சிடணுமா?
ஆமாம்.
எங்கே வைக்க? எங்கே வைக்க?
இந்த முன்னாடி
பழத்தை என்ன பண்ண?
பழத்தையும் அங்கேயே
அங்கேயே வச்சிட. பரவாயில்ல. அடுத்து என்ன பண்ணுனா? போயிடுறியா? சத்தியம் கொடுக்குறியா? இப்படி தானே இருக்கணும். வயசு கொடுத்தா. ஏய் சாப்பிட்டு போ போய். முக்கால் சத்தியம்மா 15 வருஷ காலமாக இருந்து இந்த குடும்பத்தை அழிச்சதெல்லாம் உண்மைதான்.
முக்கால் சத்தியமாக 15 வருஷ காலமாக இருந்தேன். இந்த குடும்பத்தை அழிச்சதெல்லாம் உண்மைதான்.
இந்த ஆலயத்தில் வந்து இந்த நிமிஷம் வெளியாயிடுறேன்.
இந்த நிமிஷத்துலேருந்து வெளியாகிடுறேன்.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா, பால்டி கருப்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிட தேயமலை சத்தியமா, இந்த புள்ள உடம்ப விட்டு மந்திராத இடத்துக்கு நான் போயிடுறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமாக, பாண்டி கருப்பு மேலே சத்தியமாக, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமாக, இந்த பிள்ளை உடம்ப விட்டு வந்துடாத இடத்துக்கே நான் போயிடுறேன்.
வந்தால் எதை வேணாலும் பண்ணிக்கலாம்.
வந்தால் எதுனாலும் பண்ணிக்கலாம்.
சத்தியம். அடி தீர்த்தம் கொண்டா அப்படி போகணும் டக்குன்னு.
சத்தியம்.
எந்திரி, குடி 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 குடி. அந்த பக்கம் கை கால வரும்.
திரும்ப திரும்ப இங்கிட்டு திரும்ப.
பேர் என்னப்பா?
சந்திரசாமி.
எந்த ஊர்?
சேலம்.
அம்மா பேர்?
ஜெகதாம்பா.
அம்மா பேர்? அம்மா பேர் என்ன?
ஜெகதாம்பா.
அப்பா பேர்?
குப்புசாமி.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்கார ஓடு. அடுத்த பேய் வாப்படி.